அண்ணா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இல்லை
ரத்னா, உன்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க தப்பு பண்ணுனா அவங்களுக்கு திருந்தறக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீல்ல, அந்த மாதிரி அண்ணன் பண்ணின தப்புக்கு ஒரு வாய்ப்பு கொடுல ரத்னா. நான் இனிமேல் இப்படி தப்பு பண்ணவே மாட்டேன். நான் உன்னை அனாதையை விட மாட்டேன். நான் யாரும் இல்லாத மாதிரி உன்னை விட்டுட்டு வந்ததுனால தானே உனக்கு இந்த நிலைமை. நான் இருக்கேன்ல ரத்னா, நான் இனிமேல் இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன். உன் பக்கமாக இருப்பேன், உனக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சண்முகம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
டேய்
ரத்னா, என் அப்பா முருகன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நீ என்ன நினைக்கிறியோ நீ என்ன செய்யலாம்னு சொல்கிறியோ அதுபடி நம்ம செய்வோம். என்னை நீ மன்னிச்சிடுல ரத்னா. நீ எப்படி வாழணும்னு நினைக்கிறியோ அப்படியே வாழ்ந்துக்கலாம். என்னை மன்னிச்சிட்டு எழுந்திருச்சு வா வான்னு அழுகுறாங்க சண்முகம். சண்முகத்தோட குரல் கேட்டு ரத்னா கையை அசைறத பரணி பார்க்குறாங்க.
ரத்னா
சண்முகத்தோட கை மேல தன்னோட கையை வைக்கிறாங்க. சண்முகம் அழுகையை நிறுத்திட்டு ரத்னாவான்னு பாக்குறாங்க.
சண்முகத்துக்கு
சண்முகத்துக்கோ அதிர்ச்சி, ஆச்சரியம், சந்தோஷம். இங்க பாருங்க, ரத்னா கண்ணு முழிச்சிட்டா. ரத்னாவுக்கு நினைவு வந்துருச்சு, என் பிள்ளை திரும்பி வந்துட்டா, ரத்னா ரத்னான்னு கூப்பிடுறாங்க சண்முகம்.
இசைக்கு
கே கனி, வைகுண்டம், வீரா இவங்க எல்லாருமே மறுபிறவி எடுத்துட்டா ரத்னா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அப்படியே முருகா, என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்துட்டேன், ரொம்ப நன்றிப்பாங்கிறாங்க வைகுண்டம்.
ரத்னா
ரத்னா, இனிமே உனக்கு ஒன்றும் ஆகாது, பரணி உன்னை காப்பாத்தி கொடுத்துட்டா, எங்க உசுரையெல்லாம் நீ காப்பாத்திட்ட ரத்னா, உனக்கு இனிமே ஒன்றும் ஆகாதுங்கிறாங்க சண்முகம்.
ரத்னா
கண்ணு முழிச்ச சந்தோஷத்துல பரணி அப்பாடா எப்படியோ ஒரு உயிரை திருப்பி கொண்டு வந்தாச்சுன்னு நினைச்சிட்டு திருப்தியோட வெளியில வராங்க.
ரத்னா
திரும்பவும் உயிரோட வந்ததுக்கு காரணமே பரணி தானேன்னு பரணியை பார்க்க போறாங்க சண்முகம்.
சண்முகம்
பரணிக்கு எதிர வந்து நிக்கிறாங்க. என்னடா எனக்கு நன்றி சொல்ல வந்தியா? எனக்கு நன்றி எல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதான் உன் தங்கச்சி பொழைச்சிட்டல்ல, அப்புறம் என்ன உன் தங்கச்சி பொழைச்சிட்டா நீ அங்கே போங்கிறாங்க. நீ என்னோட தங்கச்சி உயிரை காப்பாற்றி கொடுத்துட்ட, என்னைக்கும் மறக்க மாட்டேன், நன்றி இல்லை பரணிங்கிறாங்க.
பரணி
உன்னோட நன்றியெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, வாய் இருக்குதுங்கிற கோவத்துல நீ என்னெல்லாம் என்னை பேசிட்ட, பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசணும் எதை பேசணும்னு நீ யோசிக்கவே மாட்டியா? நடந்த எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் காரணம்னு சொல்லிட்டு இருந்தேன். நீ இல்லைன்னா என் தங்கச்சி நல்லா இருந்திருப்பா, அவ சந்தோஷமா இருந்திருப்பா நல்லா சொன்னீங்களா?
நீ இல்லைன்னா
நாமா நான் தெரியாம தான் கேட்குறேன்.
அப்படி என்னடா
நான் பாவம் பண்ணேன், நாக்கு கூசாம என் பேர்ல எவ்வளோ பெரிய பாவ பழியெல்லாம் போட்டேன். எனக்கு அம்மா வேண்டாம், அப்பா வேண்டாம், சொத்து சொகை எதுவுமே வேண்டாம்னு உன்னையவே நம்பி வந்து நிக்கிறேனே.
அதுக்கு
நீ கொடுத்த அன்பையும் மரியாதையும் பார்த்து நான் அப்படியே பூரிச்சு போயிட்டேன் தெரியுமா? ஏதோ உன் தங்கச்சிகளுக்கு நீ மட்டும்தான் நல்லது பண்ண நினைக்கிறியா? நானும் உன் தங்கச்சிகளுக்கு நல்லது பண்ணியிருக்கேன், இன்னும் நான் நல்லது பண்ணுவேன்.
இன்னும்
உனக்கு அவளுக்கெல்லாம் தங்கச்சினா எனக்கு மாமா பொண்ணுடா, அவங்க மேல எல்லாம் அக்கறை இருக்குடா.
எனக்கும்
ஆனா எது இருந்தா என்ன, உனக்கு என்ன அதை பத்தி? நல்ல வேளை ரத்னாவை காப்பாத்திட்டேன், இல்லைன்னா என்னைய குனிய குனிய நீ குழியில தள்ளியிருப்ப. ஏ பரணி, நான் பேசுனதெல்லாம் தப்புத்தான்னு சொல்லி சண்முகம் கையெடுத்து கும்பிடுறாங்க. டேய் இப்ப எதுக்குடா கையெடுத்து கும்பிடுற? என்னை கையெடுத்து கும்பிடவும் வேண்டாம், என்னை குத்தி குத்தி பேசி குறை சொல்லவும் வேண்டாம்.
என்ன இனிமே
உன் தங்கச்சி விஷயத்துல நான் தலையிடவும் மாட்டேன், உன் தங்கச்சிகளை பத்தி நான் பேசவும் மாட்டேன், போதுமா? டேய் பரணி, ரத்னா காணாத போன ஆத்திரத்துலயும் சோகத்திலையும் உன்னை ஏதோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடல, எதையுமே நான் மனசறிஞ்சு பேசலைங்கிறாங்க சண்முகம். நீ சாதாரணமா சொல்லிட்ட, பேசுனதுல நான் பாதி செத்துட்டேன், இனிமே உங்க விஷயத்துல நான் எதுலையும் தலையிடவே மாட்டேங்கிறாங்க பரணி.
ஆனா நீ ஒரு
நிமிஷம் நில்லுல பரணி, இனிமே நான் உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன்.
என் தங்கச்சிகளுக்கு
தங்கச்சிகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன். ஆனா எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யாரில் இருப்பா? உன்னை தவிர வேற யார் இருப்பா? எங்க அம்மா சாகும்போது கூட அத்தனை பேர் இருந்தாங்கல்ல, அப்ப எங்க அம்மா யார் கையில ஒப்படைச்சிட்டு போனா?
எங்க கூட உன்னை நம்பி
தானே ஒப்படைச்சிட்டு போனா. என் சந்தோஷம், சோகம், துக்கம் எல்லாமே எனக்கு நீ தானே.
எல்லாமே
என் குடும்பத்தை காப்பாற்ற வந்த கொலசாமி நீ தான் பரணி.
இனிமே
நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், கடைசியா உன்கிட்ட கேட்கிறேன், என்னை மன்னிச்சிடுன்னு கெஞ்சி கேட்கறாங்க சண்முகம்.
சண்முகம்
பரணிக்கு முன்னாடி மண்டியை போட்டு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த பரணிக்கு சரியான அதிர்ச்சி. ஏய் சண்முகம், என்னடா இது, முதல்ல எழுந்துறீங்கிறாங்க.
நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் எழுந்திருப்பேங்கிற. உன்னை பார்க்க முடியல, முதல்ல எழுந்துருடா, நான் உன்னை மன்னிச்சுட்டு எழுந்துருங்கிறாங்க.
இப்படிங்கிறாங்க.
நீ கேட்டதும் நான் மன்னிச்சிட்டேங்கிறக்காக மறுபடியும் என்னை எடுத்தெறிஞ்சு பேசினேன்னு வச்சுக்கோ, இப்படி பண்ணினேன் அப்படி பண்ணினேன்னு மறுபடியும் என்னை குத்தி காட்டி பேசினேன் சொல்றதுக்கு உன் பக்கத்துல இருக்க மாட்டேன், பக்கத்துல என்ன உன் வாழ்க்கையிலேயே நான் இருக்க மாட்டேன், அவ்வளவுதாங்கிறாங்க பரணி.
கோ பதில்
பரணி இப்படியெல்லாம் இனிமே தப்பு பண்ண மாட்டேன், நான் உன்னை இப்படியெல்லாம் பேச மாட்டேன், நீ என்னை விட்டு போறேன்னு மட்டும் சொல்லாதல பரணி அப்படின்னு சொல்லி பரணியை தன் தோள் மேல சாச்சு சண்முகமும் அழுகுறாங்க.
எந்த
காலத்திலயும் நானும் உன்னை விட மாட்டேன், நீயும் என்னை விட்டு போகக்கூடாதுல பரணி அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி ரெண்டு பேரும் சமாதானமாகறாங்க. ரத்னாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், அவ குணமாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை வீட்டுக்கு கார்ல கூட்டிட்டு வராங்க. கார்ல வரும்போது ரத்னாவுக்கு பயங்கர தலைவலி, தலைவலிக்குது அப்படிங்கிறாங்க. என்னது மறுபடியும் ஆஸ்பத்திரி போய் செக்அப் பண்ணிக்கலாமான்னு கேக்குறாங்க சண்முகம்.
டே
பதறாதடா, ஆபரேஷன் பண்ணி இப்பதானே நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி வரோம், நாளைக்கு மயக்கமா தான் இருக்கும், பயப்படுற அளவுக்கு எதுவும் இருக்காதுங்கிறாங்க பரணி.
கொஞ்சம் பரணி
ரத்னா நீ என்ன சொல்ற, மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போலாமான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறாங்க ரத்னா.
ரத்
ரத்னா கொஞ்ச நேரம் காரை வேணா நிறுத்த சொல்லட்டுமா அப்படின்னு பரணி கேக்குறாங்க. ரத்னா பரணி கிட்ட முறப்பா பேசுறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சீக்கிரமா வீட்டுக்கு போனா போதுங்கிறாங்க.
என்
என்னென்ன இது வீட்டுக்கு போறதுன்னா ரைட்ல தானே போகணும், நீங்க என்ன லெஃப்ட்ல போறீங்கன்னு கேக்குறாங்க பரணி.
பரணி
பிரசிடண்ட் சார் தான் இந்த பக்கமா போகணும்னு சொல்லியிருக்காங்கிறாங்க. டே என்னடா இது, ஏன்டா வழி மாத்தி போறோம்னு கேக்குறாங்க பரணி. ஆமா ரத்னாவை முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு தான் நினைச்சேன், இப்போ ஒரு கணக்கு ஒன்று இருக்கு, அதை முடிக்கணும் அப்படிங்கிறாங்க சண்முகம்.
பரணி அப்படி
என்ன கணக்குங்கிறாங்க. அது ரத்னாவுக்கு தெரியுங்கிறாங்க. டே எனக்கு தெரியாதுல்ல சொல்லுடான்னு கேக்குறாங்க பரணி. சரி நீயும் வர்றையில அங்க வந்து பாத்துக்கோங்கிறாங்க சண்முகம். போலீஸ் ஸ்டேஷன்ல வக்கீல் வெங்கடேஷ்காக பேசிட்டு இருக்காங்க. ரத்னா தான் பொழைச்சிட்டதில்ல, அப்புறம் இவங்களை ஏன் சார் உள்ள வச்சிருக்கீங்க, இவங்களை வெளியில விடுங்கன்னு கேக்குறாங்க. ரத்னா சாகாம வேணா இருக்கலாம், ஆனா மத்த கேஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸ்கூலையே இவங்க பேர்ல எழுதி கொடுத்துக்க சொல்லி ரத்னாவை அவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. இவங்களை அவ்வளவு சாதாரணமா வெளியில விட முடியாது, நீங்க கோர்ட்ல தான் மெயில் எடுக்கணும்னு சொல்லிடுறாங்க கான்ஸ்டபிள் மூப்பனார். வெங்கடேஷ்க்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாம, யோ ரத்னா செத்துட்டானு தானே எங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, இப்பதான் அவ சாகலையில எங்களை வெளியே விடுங்கன்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். யோ நீங்க தான் பொய் கேஸ் போட்டு இவங்களை எல்லாத்தையும் லாக்கப்ல வச்சிருக்கீங்கன்னு எஸ்பி பார்த்து நான் உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க வக்கீல். மூப்பனார் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்கும்போது சண்முகம் வந்துடுறாங்க. அதுக்கெல்லாம் ஒன்னும் அவசியமே இருக்காது. அடடே வாங்க சண்முக சர்வால் வாங்க வாங்க, இந்த லாயரோட ஒரே தொந்தரவா போச்சு, ரத்னா தான் சாகலையில எங்களை விடுங்கன்னு ஒத்த காலில் நினைக்கிறாரு. லாயர் சார் உங்க கைதிக மேலையெல்லாம் அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆதாரமெல்லாம் இருக்கு, அவ்வளவு சீக்கிரமெல்லாம் வெளியில விட்டுற மாட்டாங்கன்னு சண்முகம் சொல்றாங்க.
அவ்வளோ
அப்படி என்னங்க ஆதாரம் இருக்குதுன்னு கேக்குறாங்க வக்கீல். ரத்னாவை குடும்பமே போஸ்ட் பண்ணி அவ பிரின்சிபலா இருக்கிற ஸ்கூலையே எழுதி வாங்கியிருக்கிறாங்க. ரத்னாவோட ஸ்கூல் வேலையை ரிசைன் பண்ண சொல்லி குடும்பமே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. வக்கீல் நிஜமாவா சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. ஆமாம் என்னாச்சு, இந்த மிரட்டுறது உருட்டுறது இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க சேர்த்து ஏதோ ஒரு கேஸ் சொல்லுவாங்களே, அது என்னல கேஸ்ன்னு பரணிகிட்ட கேக்குறாங்க.
மூப்பனார் இது என்ன சொல்லுவாங்க?
கிரிமினல் கேஸுங்கிறாங்க. ஆ கிரிமினல் கேஸு இல்லை ரத்னா, நீ இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு, இதையும் சேர்த்து எல்லா கேஸையும் ஒன்றா போட்டு என்னைக்கு வெளியில வர முடியாத அளவுக்கு உள்ளேயே தள்ளுங்க, வெளியில வரணுமாமல்ல, வெளியே எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வெளியே வர முடியாதுல்ல வெங்கடேஷ் அப்படின்னு பாக்குறாங்க சண்முகம்.
இதையும் நீ
இல்லை ரத்னா நீ புதுசா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கிறாங்க சண்முகம்.
வெங்கடேஷ்
வெங்கடேஷோட அம்மா பார்த்துட்டு என்னடா இது சிக்கலுக்கு மேல சிக்கலா வருதே, இது உன்னோட வேலைக்கே உழ வச்சிருமேடா, என்னடா பண்றது? டே மாப்பிள்ள நீ பண்ண தப்புக்கு நானும் சேர்ந்து கம்பி எண்ணிட்டு இருக்கேன்டா, டேய் வறுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலை அவிஞ்சு போறதுக்கு முன்னாடி நான் போய் ஆகணுங்கிறாங்க.
எப்படியாவது
எப்படியாவது என்னையும் சேர்த்து வெளியே கொண்டு வந்துடுடா, உனக்கு புண்ணியமா போகும்னு சந்தானம் கேட்கறாங்க. வெங்கடேஷ் வக்கீலை பார்த்து ஜாடை பண்ணி சார் இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சார் இவங்க எல்லாம் இருக்கிற கோவத்தை பார்த்தா இப்போதைக்கு வெளியே விட மாட்டாங்க போல இருக்கு, இப்போ என்ன சார் பண்றதுன்னு கேட்கறாங்க வெங்கடேஷ்.
சார் வேற
வழியே கிடையாது, அந்த பொண்ணுகிட்ட பேசி மன்னிப்பு கேளுங்க, கோளாரா பேசி வாபஸ் வாங்க வைங்க. நான் அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்கணுமா என்னங்கிறாங்க வெங்கடேஷ். டே மாப்பிள்ள வேற வழி இல்லடா, உன்னார சேர்ந்து நானும் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஓயா போ போய் மன்னிப்பு கேளுங்கிறாங்க சந்தானம்.
ஓ ரத்னா
கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா வெங்கடேஷ் ரத்னான்னு கூப்பிடுறாங்க. டேய் என் தங்கச்சி கிட்ட பேசினேன் வாயை உடச்சு போடுவேங்கிறாங்க சண்முகம். நான் ரத்னா கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. என் தங்கச்சிக்கு எங்க பேசினாலும் அவளுக்கு காது கேட்கும், நீ அங்கிருந்தே பேசுங்கிறாங்க சண்முகம். இல்லை நான் தனியாக தான் பேசணுங்கிறாங்க வெங்கடேஷ்.
அது
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எதுவாக இருந்தாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம், நீங்கள் அங்கிருந்தே பேசுங்கன்னு சொல்கிறாங்க பரணி.
முதல்ல
முதல்ல என்னை ரத்னா கிட்ட பேச விடுங்க, அதுக்கப்புறம் அவள் என்ன முடிவெடுத்தாலும் அது எனக்கு சரிதான்ங்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் ரத்னா கிட்ட பேசியே ஆகணும்னு சொன்னதுனால லாக்கப் நீக்கி விடுறாங்க. வெங்கடேஷ் ரத்னா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க.
ரத்
ரத்னா நடந்த எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம், எல்லாரும் முன்னாடியும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவுசெய்து என்னை மன்னிச்சிடு ரத்னா, நான் செஞ்ச தப்பை உணர்ந்துட்டேன், நான் நீயுமே உன்னைய ராணி மாதிரி வச்சு பார்த்து தயவு செய்து கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடு ரத்னாங்கிறாங்க வெங்கடேஷ்.
இருக்கிறேன்.
ஆமாம்மா இனிமே நாங்கள் உன்னைய யாருமே எதுவுமே சொல்ல மாட்டோங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா.
எங்க எல்லாரும்
எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிருமா, இனிமேல் நாங்கள் யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டோம்னு சொல்லி கெஞ்சுறாங்க வெங்கடேஷோட அம்மா.
ஆ
ஆமாம்மா ரத்னா தங்கமான பொண்ணு, கேஸெல்லாம் கொடுக்காது, கொடுத்த கேஸையும் வாபஸ் வாங்கிருன்னு சொல்றாங்க சந்தானம்.
ரத்னா
தயவு செய்து என்னை மன்னிச்சிட்டுன்னு கையெடுத்து கும்பிட்டு வெங்கடேஷ் மன்னிப்பு கேட்கறாங்க.
சர்வல்
என்னது நீங்க பேசாம நிக்கிறீங்களே, அமைதியா நிக்கிறீங்களே, நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்கறாங்க மூப்பனார். இது என் தங்கச்சியோட வாழ்க்கை, அவ பிரச்சனை, அவ தான் முடிவெடுக்கணுங்கிறாங்க சண்முகம்.
என்
தங்கச்சி ரத்னா சொல்லுவா என்ன பண்ணணுங்கிறாங்க. இந்த பக்கமா வெங்கடேஷோட அம்மா அங்க பாரு ரத்னா, இனிமே உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம், நீ கொடுத்துருக்கிற கேஸை வாபஸ் வாங்கிடுமான்னு கெஞ்சுறாங்க.
நாங்க ரத்னா
என்னைய நம்பு, நீயும் நானும் இனிமே சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்கறாங்க வெங்கடேஷ். ரத்னா உன்னைய யாரும் எதுவும் சொல்லாம நான் பாத்துக்கிறேங்கிறாங்க வெங்கடேஷோட அப்பா.
ஒரே
குடும்பத்துல கோர்ட்டு கேஸுன்னு அலையலாமா, நீயே சொல்லு பார்க்கலாம், இதெல்லாம் நல்லாவா இருக்குங்கிறாங்க வெங்கடேஷோட அப்பா.
ரத்னா
காலில் வேணாலும் விழறேன், தயவு செய்து இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுன்னு காலை பிடிக்கிறாங்க வெங்கடேஷ்.
ரத்
ரத்னாவுக்கு வெங்கடேஷ் நடிக்கிறது நடிப்புன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு. நீ காலை வாரி விடுறதுக்கு தான் என் காலை பிடிக்கிறேன்னு எனக்கும் தெரியும்டா, இனிமே உன்கிட்ட ஏமாற தயாரா இல்லை, உங்ககிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க ரத்னா.
நான்
இதை யாருமே எதிர்பார்க்கல, என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.